நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, அன்பை விதைப்போம். அன்பை விதைப்போம். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள இறை வசனங்கள் அன்பை பற்றி, அன்பினுடைய பெருமையை பற்றி, அன்பினுடைய ஆழ அகலங்களை மிக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்கிற வார்த்தைகள். அன்பு பொறுமையுள்ளது, அன்பு நன்மை செய்யும், அன்பு பொறாமைப்படாது, அன்பு தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது, அன்பு இழிவானதை செய்யாது, அன்பு தன்னலம் நாடாது, அன்பு எரிச்சலுக்கு இடம் கொடாது, அன்பு தீங்கு நினைக்காது, அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, அன்பு உண்மையில் மகிழும், அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அன்பு அனைத்தையும் நம்பும், அன்பு அனைத்தையும் எதிர்நோக்கும், அன்பு மன உறுதியாயிருக்கும். பாருங்கள், எத்தனை அருமையான வார்த்தைகள் அன்பை பற்றி. அன்பு, அன்பு, அன்பு. அன்பை தவிர இந்த உலகில் வேறு எதுவுமே முக்கியமில்லை. இந்த இறை வார்த்தைகளை நாம் படிக்கிற பொழுது அன்பால் முடியாதது ஒன்றுமே இந்த உலகத்தில் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனைக்கும் அடிப்படை அன்பு என்பதை நாம் உணர முடிகிறது. கிறிஸ்துவினுடைய தாரக மந்திரகம் என்ன தெரியுமா? உன்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய். இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய தாரக மந்திரம். அன்பு என்பது இயேசு கற்றுத்தந்த வாழ்க்கை. சிலுவையிலே தொங்குகிற பொழுது கூட அவர் தன்னுடைய அன்பை வெளிக்காட்டினார். கிறிஸ்தவத்தினுடைய 3 தூண்கள் எது தெரியுமா? 1 அன்பு, 2 எதிர்நோக்கு, 3 நம்பிக்கை. நம்முடைய வாழ்க்கை அன்பால் கட்டியெழுப்பப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எதிர்நோக்கால் கட்டியெழுப்பப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நம்பிக்கையால் கட்டியெழுப்பப்பட வேண்டும். இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய 3 தூண்கள் என்று அழைக்கப்படுகிறது. நாம் அனைவரும் பாவிகள், பலவீனமானவர்கள். நாம் பலவீனத்தோடு தான் பிறந்தோம். ஆனால் நம்முடைய பலவீனங்களால் நாம் செய்கிற பாவங்களிலிருந்து நாம் எப்படி மன்னிப்பை பெறுகிறோம் என்றால், அங்கே கிறிஸ்துவினுடைய அன்பு மன்னிப்பாக மாறி நம்மை பாவ வாழ்விலிருந்து மீட்டு நம்முடைய வாழ்வை மீண்டும் தொடரச் செய்கிறது. அங்கே கிறிஸ்துவினுடைய அன்பு பிரதானமாக இருக்கிறது, மையமாக இருக்கிறது. அன்பில்லை என்று சொன்னால் வாழ்க்கை அர்த்தமில்லாததாக மாறிவிடும். அன்பில்லாத இரண்டு பேர் சேர்ந்து ஒரு குடும்பத்திலே வாழ முடியாது. அன்பில்லாத இரண்டு பேர் நண்பர்களாக இருக்க முடியாது, நட்பு பாராட்ட முடியாது. ஏன்? அன்பில்லை என்றால் ஒருவர் முகத்தை இன்னொருவர் ஏறெடுத்து கூட பார்க்க முடியாது. அத்தனைக்கும் நம்முடைய இதயத்திலே அன்பு இருக்க வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய ஒவ்வொரு அசைவும் பிழையாக மாறிவிடும். அன்பு தழைத்தோங்குகிற இடம் சொர்க்கம், அன்பற்ற நலிவிடம் நரகம் என்று அழைக்கப்படுகிறது. எங்கே அன்பு இருக்கிறதோ அது சொர்க்கம். அது இல்லமாக இருக்கலாம், பணித்தளமாக இருக்கலாம், பங்காக இருக்கலாம், அன்பியமாக இருக்கலாம். அங்கே அன்பு இருக்கும் என்றால் அது சொர்க்கமாக தெரியும். அன்பில்லை என்றால் அங்கே என்ன அழகு இருந்தாலும், என்ன ஆடம்பரம் இருந்தாலும், என்ன கவர்ச்சி இருந்தாலும் அது நமக்கு நரகம்தான். அன்பிருக்கிற இடம் இறைவன் வாழ்கிற ஆலயம். திருக்குறள் கூட மிக அழகாக சொல்கிறது, அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர். அன்பில்லாதவர் எல்லாமே எனக்குரியது தனக்குரியது என்று நினைத்துக் கொள்வார். எல்லாம் என்னால் வந்தது, எல்லாம் எனக்குரியது என்று சொல்வார். ஆனால் அன்புடையவர்கள் தன்னலம் நாடமாட்டார், எனக்குரியது என்று சொல்ல மாட்டார். தன்னுடைய உடலையும் தன்னுடைய எலும்பை கூட பிறருக்கு கையளிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தான் கிறிஸ்து செய்து காட்டினார். தன்னையே இந்த உலகை நேசித்த காரணத்தினால் தன்னையே பலியாக தந்தார் நம்மை மீட்பதற்காக. ஊதாரி மைந்தன் நமக்கு தெரியும், நாம் பலமுறை கேட்ட விஷயம். அதிலே சொத்துக்களையும் பிரித்து வாங்கிவிட்டு போன அந்த இளைய மகன் தன்னுடைய குற்றத்தை உணர்கிற அந்த இறுதி நேரத்திலே அவன் நினைக்கிறான், நான் தந்தையிடம் போவேன், தந்தையே உமக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் பாவம் செய்தேன், என்னை மன்னியும் என்று கேட்பேன் என்று மன்னிப்பு கேட்கிற உள்ளத்தோடு தந்தையை தேடி வருகிறான். தந்தை அவனை ஆற தழுவி முத்தமிட்டு அவனை மன்னித்து அவனை அன்பு செய்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு. இதுதான் தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவு. எப்போது மன்னிப்பு கேட்க துணிந்து விடுகிறோமோ அப்போது இறைவனுடைய அன்பு நம்மை ஆட்கொள்கிறது. அதுதான் உண்மை.
அன்பு செய்வதில் இரண்டு வகை. ஒன்று தன்னை நேசித்தல், நம்மை நாம் நேசிப்பது. இரண்டாவது பிறரை நேசித்தல், பிறரை அன்பு செய்வது. பிறரை கூட பல நேரங்களில் நமக்கு தெரிந்தவாறு அன்பு செய்து விடுகிறோம். ஆனால் பிறரை அன்பு செய்கிற பலருக்கும் தன்னை நேசிக்க தெரிவதில்லை. தன்னை நேசிக்க தெரியாததால் பிறரை அன்பு செய்வதிலும் பிழை ஏற்படுகிறது. தன்னை நேசிக்க தெரியாததால், தன்னுடைய தகுதி என்ன என்பதை அறியாததால், தன்னுடைய தனித்தன்மை என்ன என்பதை அறியாத மனிதர்களால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. அவர்கள்தான் மன அழுத்தத்திற்கும் தாழ்வு மனப்பான்மைக்கும் ஆளாகி போகிறார். தன்னை நேசிக்கிற ஒருவன் எப்போதும் தாழ்வு மனம் கொள்வதில்லை. தன்னை நேசிக்கிற ஒருவன் எப்போதும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மன அழுத்தத்துக்கு அவன் கடந்து செல்வதே இல்லை. எனவே நம்மை நாம் முதலில் அன்பு செய்ய கற்றுக்கொள்வோம். நம்மை நாம் அன்பு செய்ய கற்றுக்கொண்டால் மட்டுமே நம்மால் பிறரை முழுமையாக அன்பு செய்ய முடியும். பிறருடைய அன்பை புரிந்து கொள்ள முடியும். பிறருடைய அன்பில் இருக்கிற வேறுபாடுகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நம்மையே நாம் அறியவில்லை என்றால் பிறரை அறிய நம்மால் முடியாது. எனவே இந்த உடல் கடவுள் தந்தது. நாம் எப்படி நம்மை அன்பு செய்ய வேண்டும்? இந்த உடல் கடவுள் தந்தது. நான் அழகாக இருக்கிறேன் என்று நம்மை நாமே நினைத்துக் கொள்ள வேண்டும். நம் கருப்போ சிவப்போ அதை பற்றி கவலை இல்லை. இந்த உடல் இறைவன் தந்தது. இது இறைவன் வாழுகிற ஆலயம். நான் அழகாக இருக்கிறேன். எனக்கு பாடுகிற திறமை இருக்கிறது, எனக்கு பேசுகிற திறமை இருக்கிறது, என்னிடத்தில் விவாதம் செய்கிற திறமை இருக்கிறது, என்னிடத்தில் தீர்வு காண்கிற திறமை இருக்கிறது. நம்மிடத்தில் என்னென்ன திறமைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக இறைவனுக்கு நன்றி சொல்ல கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நாம் நம்மை நேசிக்கிற மனிதர்களாக மாறிவிடுவோம். நம்மை நேசிக்கிற மனிதர்களாக நாம் மாறினால் பிறரை நேசிப்போம். அன்பை இந்த உலகிற்கு விதைக்கிற மனிதர்களாக நாம் மாறிவிடுவோம். எனவே இந்த தவக்காலத்திலே நாம் நம்மை நேசிக்கிற மனிதர்களாக மாறுவதற்கு முயற்சி செய்வோம். நம்மை நேசிக்கிற மனிதர்களாக நாம் மாறுகிற பொழுது நாம் வாழுகிற குடும்பத்தை, நாம் வாழுகிற சமூகத்தை, நாம் வாழுகிற நாட்டை நாம் நேசிக்கிற மனிதர்களாக மாறிவிடுவோம். நம்மை அன்பு செய்தால் மட்டுமே இவை அனைத்தும் சாத்தியம் என்பதை இந்த தவக்காலத்திலே உணர்ந்து கொள்ளுவோம். நம்மை நேசிக்காத நாட்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கோருவோம். நம்முடைய திறன்களுக்காக, இறைவன் நமக்கு தந்த அளப்பரிய திறன்களுக்காக, தனித்தன்மைக்காக இறைவனிடத்திலே நன்றி சொல்லுவோம். அன்பால் அனைத்தையும் வெல்லுவதற்கான வரத்தை இறைவனிடத்திலே இந்த நாளிலே நாம் இறைஞ்சி கேட்போம்.